பக்கம் காடு இருக்கு, எங்கடி போவ? எந்த பக்கம் ஓடினாலும் நானே. நாலு பக்கம் காடு இருக்கு, எங்கடி போவ? எந்த பக்கம் ஓடினாலும் நானே. யானை சிங்கம் புலி பல நூறு ஜந்துக்கள் எல்லாம் எல்லாம் இங்க என்னோட நண்பர்கள். செஞ்சா போதும் கண்ணாலே ஒரு சிக்னல் ஒன்ன புடிச்சு தருமே என் கையில். இந்த காட்டு ராஜா நீயோ ஒரு கண்ணி ரோஜா, என்கிட்ட மாட்டிக்கிட்ட கெஞ்சினாலும் ஒன்ன விட மாட்டேன். இந்த காட்டு ராஜா நீயோ ஒரு கண்ணி ரோஜா, என்கிட்ட மாட்டிக்கிட்ட கெஞ்சினாலும் ஒன்ன விட மாட்டேன்.
இன்னைக்கு காலையிலே ஜீவாவோட அம்மா எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதுவும் மூணு மிஸ்டு கால். என்ன விஷயமா இருக்கும்? நானும் பாப்பா அழுததுனால எடுக்கவே முடியல. பாவம் அந்த அக்கா, நான் ஃபோன் எடுக்காதனால எதுவும் கோச்சுக்கிறாங்களோ? ஃபோன் எடுத்து பேசி இருந்திருக்கலாம். இப்போவும் ஒன்றும் கெட்டு போல. எடுத்து என்ன ஏதுன்னு பேசுவோமா? அதுதான் கரெக்டான வழி. இப்போவே எடுத்து பேசிடுவோம்.
யாருக்கு கால் பண்றீங்க?
ஜீவாவோட அம்மாவுக்கு.
ஏன்க்கா என்னாச்சு?
இருப்பா சொல்கிறேன்.
ஆ சரிக்கா.
ச்சே,
ஏன்க்கா ஃபோன் எடுக்கலையா?
ஆமாப்பா,
என்ன காலையிலே ஜீவாவோட அம்மாவுக்கு பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ பிரச்சனையா?
அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்கலான்னு ஃபோன் அடித்தேன்.
ஏன்க்கா?
இல்லை, ஜீவாவோட அம்மா எனக்கு அடிக்கடிலாம் கால் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு ஜீவா காணாமல் போயிட்டான்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி பேசவே இல்லை.
ஆமா.
இன்னைக்கு காலையில் என்னன்னு தெரில, மூணு வாட்டி மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க. என்னால் எடுக்கவே முடியல. பாப்பா வேற நைய நையன்னு கத்திட்டே இருந்தாளா, அதனால என்னால் எடுக்க முடியல ராஜா. சரி இப்போ ஃப்ரீயாக இருக்கோமே எடுத்து பேசுவோன்னு எடுத்தா அவங்க ஃபோனே எடுக்க மாட்டாங்க. என்ன விஷயம்னு தெரியலையே.
ஏன்க்கா ஜீவா கிட்ட கால் பண்ணி கேட்க வேண்டியதானே?
இல்லை ராஜா, ஜீவா சொல்கிறதா இருந்தால் சொல்லியிருப்பாளே. அப்படி இல்லாமல் அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்கன்னா வேறு ஏதோ பிரச்சனையாக தானே இருக்கும்.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். ஆமா, ஜீவா வந்துட்டாங்களா இல்லையா?
இல்லை ராஜா, இன்னும் வரல.
இவ்வளோ நேரம் வராம அவங்க இருக்க மாட்டாங்களே.
அதான் ராஜா எனக்கும் ஒன்றும் புரியல. எப்போவுமே சீக்கிரமாக வந்துடுவா. இன்னைக்கு காலையில் அவங்க அம்மா வேற பேசியிருக்காங்க, இவ வேற இன்னும் கடைக்கு வரல. எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ?
இதனால தான்க்கா நான் வேணான்னு சொன்னேன்.
என்னடா?
நீங்க வேற எனக்கு பொண்ணு பார்த்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், அவள் வந்து உன்கிட்ட நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா பாரு,
இல்லை.
என்ன என்ன ராஜா, அவ மனசுல நீ தான் இருக்க. வேணும்னே அவ சொல்லாம இருக்கானா அதுக்கு நான் என்ன பண்றது? இந்த மாதிரி பண்ண பண்ணதான் அவ கோவப்பட்டு அவ மனசுல இருக்கத உன்கிட்ட வந்து சொல்லுவா. உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா நீ என்னையவே குறை சொல்ற.
இல்லைக்கா, அவங்க அப்படி கோவப்பட்டு சொன்னா பரவாயில்லையே, வேற ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா?
அதெல்லாம் அவ எடுக்க மாட்டா. வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம்.
அக்கா, ஜீவா வராங்க.
ஏன் ஜீவா இன்னைக்கு லேட்டு? வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுக்கா, அதான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அம்மா எப்படி இருக்காங்க? ஆ இருக்காங்கக்கா. சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆ சொல்லுங்கக்கா. இன்னைக்கு ராஜாவை கட்டிக்க போகிற பொண்ணு வருதான்.
இந்த அக்காவுக்கு வேற வேலையே இல்லையா? இப்ப பாரு என்னை கோத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க.
சரிங்கக்கா, வரட்டும். என்ன வரட்டுங்கிற? நீ தான் உங்களுக்கு புடவையெல்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுக்கணுமா?
அக்கா
நீ சும்மா இரு ராஜா. சரிங்கக்கா, தாராளமாக பண்ணி கொடுக்குறேன். வேற எதுவும் சொல்லணுமா? ம் இல்லை, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ஆ சரி ஜீவா. எப்போடி? அவ பாரு கோச்சிக்கிட்டு போறா.
வந்தேன்னு வைங்க, கண்ணை ரெண்டையும் நோண்டி விட்டுருவேன்.
ஏண்டா?
இன்னும் என்னக்கா, அவளே ஏதோ பிரச்சனையில இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்துட்டு என்னை கட்டிக்க போற பொண்ணு வருது, நீ தான் புடவை செலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றீங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா?
இல்லடா, இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தானே.
நீங்க ஒன்றும் உசுப்பேத்த வேணாம். அவ என்னை நக்கலா பார்த்துட்டு போறா தெரியுமா?
ஒரு வேளை தெரிஞ்சிருச்சோ? இல்லையே, அப்படி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இருக்காதே. ஏன் ராஜா, உனக்கு ஏதாவது தோணுது?
எங்க தோண விட்டதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டீங்களே, இனிமே நான் என்ன பண்றதுக்கு இருக்கு?
ராஜா, உங்க அம்மா பேசுறாங்க.
எடுத்து பேசுங்கக்கா.
ஆ சரி. ஹலோ அம்மா, நல்லா இருக்கியலா? என்னம்மா என்னாச்சு, ஏன் அழுறிய? சீதா, ஏம்மா அழுறிய? என்னாச்சு, வீட்டில் எதுவும் பிரச்சனையா? ஆமா சீதா. யாரும்மா சண்டை போட்டது? ஜீவாவோட அப்பாவா? இல்லைம்மா. என்ன யாரும்மா சண்டை போட்டது? ஜீவா தாம்மா சண்டை போட்டிருக்கா. என்னம்மா சொல்றீங்க? நம்ம ஜீவாவை வந்து சண்டை போட்டது? ஆமாம்மா. என்னாச்சு அவளுக்கு? என்ன பிரச்சனை? வீட்டில் இன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சுன்னா? இப்போ சொல்லுமா, நான் என்ன பண்ணட்டும்? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாம்மா? ஆமாம்மா. ஜீவா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாமா. என்னால் எதையுமே தடுக்க முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுனால தான் உனக்கு கால் பண்ணி சொன்னேன். நீயும் ஃபோன் எடுக்கல. இல்லைம்மா, நான் கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதாம்மா எடுக்க முடியல. நீயாவது கொஞ்சம் புத்திமதி சொல்லுமா அவளுக்கு. அவங்க அப்பனை நம்ப வேணான்னு சொல்லுமா. என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்துமா. ம் சரிங்கம்மா, நீங்கள் வைங்க, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். அம்மா, எப்போ பொண்ணு பார்க்க வராங்க?
என்னது பொண்ணு பார்க்கவா?
நாளைக்கு தாம்மா. நாளைக்கா? சரிங்கம்மா, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். உன்னைய நம்பி தாம்மா ஃபோனை வைக்கிறேன். என் பொண்ணு வாழ்க்கையை நீ தாம்மா காப்பாற்றணும். எப்படியாவது பேசி என் பொண்ணு மனசை நீ மாற்றிடணும். நான் உன்னைய தான் மலை போல நம்பியிருக்கேன். என்ன எதுவும் கைவிட்டுற மாட்டில்ல? அம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஜீவாலாம் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கவே மாட்டா, அதுக்கு நான் கேரண்டி. போதுமா? என் பொண்ணு எனக்கு நல்லபடியாக இருக்கணும், அது மட்டும் எனக்கு போதுமா. உன்கிட்ட சொன்ன நிம்மதியோட நான் இருக்கேன். ஃபோனை வச்சிடறேன். ஆ சரிங்கம்மா.
என்னாச்சுக்கா? யாருக்கு கல்யாணம்?
ஜீவாக்கு தான் தம்பி.
என்ன என்னக்கா இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போடுறீங்க? இப்ப யாரு ஜீவாக்கு கல்யாணம் பண்ணணும்னு அழுதா? அவங்க அம்மாவா?
இல்லை தம்பி, அவங்க அப்பா ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருக்காராம்.
என்னக்கா
ஜீவா அதுக்கு சரின்னு சொல்லிட்டாளாம்.
இவளுக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா?
அவங்க அப்பா அந்த அளவுக்கு அழுது ட்ராமா பண்ணியிருக்காரு, அதனால தான் அவள் ஓகே சொல்லியிருக்கா.
என்னமோ நீங்க தான் சொன்னீங்க அவன் மனசுல நான் தான் இருக்கேன்னு. என்னைய வச்சுட்டு எப்படி இன்னொருத்தனை போய் கல்யாணம் பண்ணுவா?
அதான் தம்பி எனக்கும் ஒன்றும் புரியல.
அப்பவே நான் சொன்னேன் இந்த மாதிரி வெறுப்பேத்ததெல்லாம் வேணான்னு. ஒருவேளை அவ ரொம்ப வெக்ஸ் ஆகி கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருந்தா?
சேச்சே இருக்காது, நான் எப்படியாவது பேசி மனசை மாத்துறேன்.
என்னக்கா பேச போறீங்க? அவ தான் அவங்க அப்பாவுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காளே.
தம்பி, அவங்க அப்பா அவ்வளோ நல்லவர் கிடையாது, அது உனக்கும் நல்லா தெரியும்ல.
தெரியும் தான், இருந்தாலும் பொண்ணு வாழ்க்கையில.
அந்த ஆள் அந்த அளவுக்கு கேடு கட்டவன். இவன் அந்த பிள்ளைய பத்தி நினைச்சு பார்த்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்கானா கண்டிப்பா அதுல லாபம் இல்லாம எதுவுமே பண்ண மாட்டாரு. இந்த பொண்ணை கட்டி கொடுத்தா யாராவது காசு தருவேன்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்காக கூட அந்த ஆள் அப்படி பண்ணலாம். நம்ம தான் என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்கணும்.
முதல்ல ஜீவா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசலாம்க்கா.
நான் பேசி பார்க்கறேன்.
நாளைக்கு ஏதோ பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னீங்க.
ஆமா தம்பி, நாளைக்கு தான் பொண்ணு பார்க்க வராங்களாம். பார்த்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் நிச்சயமா, அப்புறம் பத்து நாள்ல கல்யாணமா.
என்னக்கா அது?
அவங்க அப்பா அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கான். அவங்க அம்மாவாலையும் எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்போ நான் ஏதாவது பண்ணுவேன்னு நினச்சிட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நாளைக்கு மாப்பிள்ளை வந்து பார்க்கும்போது மாப்பிள்ளை என்ன ஏதுங்கிறத விசாரிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் அந்த பையன் யார் என்னங்கிறத நீங்கள் தான் விசாரிக்கணும். என்ன தம்பி விசாரிப்பீங்கல்ல?
கண்டிப்பாக்கா. என் ஜீவாவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவன் மனசுல நான் இருக்கேனா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா என் மனசு ஃபுல்லா அவ மட்டும்தான் இருக்கா. என்னமேட்டும் அவளை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி நான் விட்டுட்டேன்னா என் வாழ்க்கையில பெரிய சொந்தத்தையே நான் இழந்த மாதிரி இருக்கும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வரும்போது நீங்களும் அங்க போயிட்டு வாங்க.
என்ன தம்பி சொல்கிறீங்க? நான் ஜீவா கிட்ட விசாரிச்சு சொல்லலான்னு பார்த்தேன்.
அக்கா அதெல்லாம் சரியா வராது. ஜீவா சரின்னு மண்டையாட்டிட்டு இவ பாட்டுக்கு மாப்பிள்ளைய பார்க்காம வந்தாலும் வந்துருவா. நீங்க போனீங்கன்னா என்ன ஏதுங்கிறத விசாரிக்கலாம்.
ஆ சரி தம்பி.
முதல்ல ஜீவா கிட்ட என்ன ஏதுன்னு பேசுங்க. நாளைக்கு வரதை பத்தியும் சொல்லிருங்க.
ஆ சரி தம்பி.
அவங்க அப்பா பார்த்த பையனுக்கு ஓகே சொல்லியிருக்கானா கண்டிப்பா மனசு உடஞ்சுதான் போயிருப்பா. அதுவும் இல்லாம அவங்க அப்பா நல்லவன் கிடையாதுன்னு எனக்கும் நல்லா தெரியும். கடத்தல் கும்பலோட சேர்த்து பொண்ணை கடத்த சொன்னவன் இவன் தான். டேடி என்கிட்ட அப்பவே சொன்னாரு. அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணி வைக்கிறானா கண்டிப்பா அந்த மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும். என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்கணும்.
கீதா, என்னை பாருடி. கீதா எந்திரி, கீதா எந்திரி, எனக்கு பயமா இருக்கு பாரு. எனக்கு ஒன்றும் ஆகலடி, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. கீதா எந்திரி கீதா ப்ளீஸ். இல்லை உன்னை நான் இப்படியே விட்டுற மாட்டேன், கண்டிப்பா காப்பாத்துவேன். கீதா எந்திரிடி, நீ எனக்கு உசுறு. ப்ளீஸ் என்னை விட்டு எங்கேயும் போயிடாத. தப்புதான், பிரேக்கை பார்க்காம உன்னை ஏத்துனது தப்புதான். தயவு செஞ்சு நீ மன்னிச்சிருடி, எந்திரிடி. இங்க பாரு, இங்க பாரு, எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்டில்ல, நம்ம சீக்கிரமா வந்துட்டோம்டி. இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்டுட்டு இப்போ போய் இப்படி படுத்திருக்கியே. போய் எக்ஸாம் எழுதுடி, நான் கூட்டிட்டு வந்துட்டேன்டி. எந்திரி கீதா ப்ளீஸ். கீதா எந்திரிடி, ஏன்டி எந்திரிக்க மாட்டேங்கிற? ப்ளீஸ் கீதா எந்திரி கீதா, எனக்கு மூச்சு நின்றுட்டு போல இருக்கு. இவளுக்கு எந்த அடியுமே படலை, கை காலும் நல்லதா இருக்கு. நம்மளுக்கு தான் முகத்துல அடிபட்டிருக்கு. அப்போ இவளுக்கு பயத்துல எதுவும் ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமோ? முதல்ல இவன் மூச்சு விட்றாளான்னு செக் பண்ணி பார்ப்போம். கீதாமா எந்திரிமா, கீ கீதா எந்திரி. ஹார்ட் பீட் இருக்கு, அப்ப கண்டிப்பா உயிரோட தான் இருக்கா. அப்புறம் ஏன் கண்ணு திறக்க மாட்டேங்கிறா? நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண வேண்டியதான், அதை தவிர வேற வழி இல்லை. என்ன மன்னிச்சிரு கீதா. கீதா எந்திரி கீதா. கீதா நீ நல்லா இருக்க, எந்திரிடி. என் தங்கம், என் செல்லம், கண்ணை முழிச்சிட்டியா? ஒரு நிமிஷத்துல நான் எப்படி பதறி போயிட்டே தெரியுமா? எந்திரி.
என்னாச்சு?
ஒன்றும் ஆகலை, உனக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு அது போதும்டி.
உங்க வாயில ஏதோ ரத்தமா இருக்கே, உங்களுக்கு அடிபட்டிருக்கா?
அதெல்லாம் பரவாயில்ல, உனக்கு எதுவும் ஆகலைல்ல, அது போதும் எனக்கு. நீ நல்லா இருக்கல்ல?
ம், நல்லா இருக்கேன்.
எங்கேயும் உனக்கு அடிபட்டிருக்கா?
இல்லை, ஒரே மயக்கமா இருக்கு. ஆமா, வண்டி எங்க? பிரேக் பிடிக்கலன்னு சொன்னீங்க.
இதோ வண்டி, நீ போய் வண்டி ஓட்டிட்டு போய் விட்டில, அது மாதிரி மரத்தில் சொருகிட்டு இருக்கு.
அப்படியா?
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நல்லா இருக்கல்ல?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
எந்திரிச்சு உட்காருமா, எந்திரி.
ஆ எந்திரிக்கிறேன்.
பார்த்து மெதுவா எந்திரி. கீதா நீ நல்லா இருக்கல்ல?
ஆ நல்லா இருக்கேன். உங்க வாயில ரத்தமா இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம்.
என் வாயிலையும் ரத்தமா இருக்கு.
அது உனக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்ததுனால நான் என்னோட மூச்சு கொடுத்து தான் உன்னை காப்பாற்றினேன்.
என்ன?
அதாம்மா, நீ மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கும் எனக்கு பதறி போயிடுச்சு. நான் உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்தேன். ஹார்ட் பீட் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் உன் வாயோட என் வாய் வச்சு மூச்சு கொடுத்து உன்னை நான் காப்பாற்றினேன்.
அப்ப நீங்க என்னை கிஸ் பண்ணியிருக்கீங்க.
மிஸ் பண்ணலடி. அப்புறம் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்தா அப்படி தானே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க.
அதுக்காக எனக்கு கிஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம்மா, தெரியாமல் பண்ணிட்டேன், அப்படியே விட்டுருக்கணும்.
என்ன இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி பண்ணது ரொம்ப தப்பு.
ஆமாம்மா தப்பு தான்.
நான் இனிமே உங்க கூட பேச மாட்டேன்.
எதுக்கு?
நான் அசந்த நேரமாக பார்த்து என்னை கிஸ் பண்ணியிருக்கீங்க.
அடியே, நான் ஒன்றும் வேணும்னே பண்ணல.
எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
சபா.
என்னமேட்டு ஒரு வார்த்தை கூட உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
சரி மாத்தாயே, பேசாம இரு.
இப்போ மணி என்னாச்சு? என்னை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கீங்க. நான் எப்படி எக்ஸாம் எழுதுறது? என் பேக் எங்க? இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்லை, பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொன்னேன். வரிசைக்கா இத்தனை கொஸ்டின் அடுக்கிக்கிட்டே போறியே, அதை நினச்சி தான் சிரிப்பு வந்துச்சு.
உங்களா?
சரி, எக்ஸாமுக்கு டைமுக்கு வந்தாச்சு.
அப்படியா?
ஆமாம், கொஞ்சம் தூரம் தான், நம்ம நடந்து போயிடுவோமா?
காலேஜுக்கு பக்கத்தில் வந்துட்டோமா?
ஆமாம், வந்துட்டோம்.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம்ல?
ஆமாம், இதுக்கு மேலே உனக்கு எந்த பயமும் இல்லை. நீ ஒழுங்காக எக்ஸாம் எழுதினீன்னா நல்ல மார்க் எடுப்ப, சரியா?
ஆ சரி.
இங்கே பாருமா, நான் கரெக்ட் டைமுக்கு கொண்டு வந்து விட்டுருவேன்.
ஆ
எக்ஸாம் நீ ஒழுங்காக எழுதணும். எக்ஸாமில் ஏதாவது தப்பு விட்டினா அதுக்கு நான் காரணம் கிடையாது, சரியா?
ஆ சரி.
போகலாமா?
ஆ போகலாம்.
சரி எந்திரி.
ம். ஆ
என்னாச்சு கீதா?
காலை எந்திரிக்கவே வரல, ஏதோ பிறண்டுக்குச்சு போல.
சுளுக்கா?
ம் ஆமாம், என்னால் நடக்கவே முடியல.
சரி சரி, நீ அப்படியே இரு, நான் உன்னை தூக்கிக்கிறேன்.
நீங்களா?
காலில் சுளுக்கிருக்குன்னு சொல்கிற, அப்புறம் எப்படி நீ நடப்ப? நீ பேசாமல் இரு, நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன்.
இல்லை வேண்டாம், நீங்கள் என் கையை பிடிங்க, நான் மெதுவாக நடந்து போய்க்கிறேன்.
சொல்கிறத கேளு கீதா. தூக்க போகிறது நான், நானே உன்னை தூக்கிக்கிறேங்கிறேன். நீ என்னடானா இப்படி பேசுகிற?
இல்லை, எல்லாரும் காலேஜுக்குள்ளார தூக்கிட்டு போனால் ஒரு மாதிரி பார்ப்பாங்கல்ல, அதனால தான் வேணான்னு சொல்கிறேன்.
அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டோம்.
இல்லை வேண்டாம்.
அப்போ சரி, இப்படி பண்ணுவோமா?
என்ன?
காலேஜுக்கு உள்ளார போகிற வரைக்கும் தூக்கிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் கீழே இறக்கிக்கோ. நான் மெதுவாக நடக்க வச்சு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ம் சரி.
கண்ணுக்கொரு வண்ணக் கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா.
பார்த்து பார்த்து.
இப்போ ஓகேவா?
தத்தித் தவழும் தங்கச்சிமிழை பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழை முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம்.
ம் சரி.
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு.
இதோ பக்கத்தில் தான் வந்தாச்சு.
ம் சரிங்க. உங்களுக்கு எதுவும் வலிக்கலல்ல?
என்ன வலிக்கலையா?
இல்லை, என்னை தூக்கிட்டு நடக்கிறீங்களே, உங்களால் முடியுமா?
உனக்காக நான் எதுவும் செய்வேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. என்ன?
ஏன்
ஏன்னா
ஏன்னு கேட்டேன்.
எனக்கு புரியல.
எனக்காக நீங்கள் ஏன் செய்யணும்? நான் யார் உங்களுக்கு?
தெரியல, உனக்காக எல்லாம் செய்யணும்னு தோணுது. ஏன் நான் செய்யக்கூடாதா?
ம் செய்யலாம்.
அப்புறம் என்ன, பேசாம வா.
ம் சரி.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது.
அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் இளமார்பில் ஒட்டியது? புயல் வந்து போனதொரு வானமயானதடா என் உள்ளம். என் நெஞ்சில் உனது கரம் வைத்தால் என் நிலைமை அது சொல்லும்.
ஆமாம், ஏன் சிரிச்சுட்டே இருக்க?
இல்லை, இந்த மாதிரி என்னை சின்ன பிள்ளையில தான் தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா என்னை அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பாக வந்தது.
ஓஹோ, எப்போதும் இதே மாதிரி சிரிச்சு சந்தோஷமா இரு, சரியா?
ஆ சரி.
மனம் ஏங்குதே.
இதே நினச்சிட்டு படிச்சதில் கோட்டை விட்டுறாத. படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்கு இருக்கு. நான் பாருங்க டிஸ்டிங்ஷனில் மார்க் வாங்குறேனா இல்லையான்னு.
அப்படி நீ வாங்கினா கண்டிப்பாக உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
நிஜமாவா?
நிஜமாக தான். உனக்கு என்ன வேணுமோ நான் அதை செய்வேன்.
சத்தியமா?
சத்தியமா.
நான் என்ன கேட்டாலும் செய்வீங்க?
கண்டிப்பாக செய்வேன். எனக்கு முடக்கா ஏதாவது கேட்டுறாதம்மா.
சே சே, கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் இருக்கும்.
சரி, நீ வாங்கு, கண்டிப்பாக நான் செய்கிறேன்.
ம் சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம், எக்ஸாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணு, நானே உன்னை கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டில் விட்டுறேன்.
ஆ சொல்லுங்கள். இல்லை வேண்டாம்,
சொல்கிற பேச்சு கேட்க மாட்டியா? இந்த காலோட எப்படி நீ போவ?
லைட்டாக சுளுக்கு தானே விழுந்திருக்கு, எண்ணெயை வச்சு நீ விட்டால் போயிடும்.
பரவாயில்ல, என்ன வேணும்ல? காலேஜில் எங்கே விற்பாங்க? எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு போய் தானே தடவுவ. நான் தான் இருக்கேனே. எனக்கு நாளைக்கு ஒன்றும் எக்ஸாம் கிடையாது, நாளை கழிச்சு தான். அதனால நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன் உன்னைய.
ம் சரி. என்னோட பேக் எங்க?
பின்னாடி மாட்டியிருக்கேன், அதில் ஹால் டிக்கெட்டு இது அதெல்லாம் எதுவும் ஆகலை.
பேகு சேலெல்லாம் கலந்துச்சு, அதனால தான் கேட்டேன்.
அதுக்கெல்லாம் எதுவும் ஆகலை, நான் பார்த்துட்டேன்.
ஆ சரி, ரொம்ப thanks.
எதுக்கு
எனக்காக எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் எதுக்குன்னு தான் புரியல.
புரியாது?
சத்தியமாப்பா, எனக்கு எதுக்கு பண்ணுறீங்கன்னே எனக்கு புரியலை.
இப்போ ஒன்றும் புரிய வேண்டாம், நீ போய் எக்ஸாம் எழுது. எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், சரியா? முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும்.
ம் சரி.
காலேஜ் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நீ மெல்லமாக நடந்து போ.
ஆ
ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டியா? கீழே இருக்கா மேலே இருக்கா?
கீழே தான் இருக்குது, நான் கேட்டுட்டேன்.
சரி, பார்த்து போயிட்டு வா. எக்ஸாம் நல்லா எழுது, all the best.
All the பெஸ்ட்டுன்னு சொன்னால் மட்டும் போதுமா?
வேற என்னடி பண்ணணும்?
கீழே இறக்கி விட்டாதானே?
ஆமால, இரு இறக்கி விட்றேன்.
இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் கேட்கணும்.
என்ன புதிர்லாம் போடுற?
ஒன்றும் கிடையாது, எனக்கு கையில் கால்லெல்லாம் அடிபட்டிருக்கு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீங்கள் என்னை எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறீங்க? நான் இதை கூட நோட் பண்ணலன்னா எப்படி? நீங்கள் என்னை தூக்கும் போதே பார்த்தேன் எங்கெங்கே வலி எடுக்குதுன்னு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாருங்கள், எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து எல்லாம் சரி பண்ணியிருக்கணும்.
ஓ,
அப்படி இல்லை
இல்லைன்னா மேடம் என்ன பண்ணுவீங்க?
மஞ்சப்பொடி மிளகா பொடி இருக்குல்ல,
ஆமாம்.
அதை வச்சு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ அங்கெல்லாம் வச்சு தேய்ச்சி விட்டுருவேன். வலி தாங்காம நீங்களே நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேம்மான்னு சொல்லிடுவீங்கல்ல.
அடி பாவி.
என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொன்னால் போக மாட்டீங்க. இப்படிலாம் மிரட்டினா தானே நீங்கள் போவீங்க.
சரி மத்தாயே, நான் கண்டிப்பாக போகிறேன்.
ம் அது எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து பார்ப்பேன், எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்கணும் சரியா?
ஆ சரி. கீதா,
ஆ
இந்த உன் பேகு.
நான் எப்படி எக்ஸாம் எழுத வருவேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக டைமுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்க. இந்த எக்ஸாமை நான் மறக்கவே மாட்டேன். முத முதல்ல நான் எழுதுகிற காலேஜில் ஃபஸ்ட்டு செமஸ்டர் ஃபஸ்ட்டு எக்ஸாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சுல.
ஆமாம் ஆமாம், யாரும் இந்த மாதிரிலாம் எக்ஸாம் எழுதியிருக்க மாட்டாங்கப்பா. நீ தான் வேர்ல்டு ரெக்கார்டு.
சரி, நான் அப்போ கிளம்புறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வா. All the best.
Ah thank you, bye.
Ah by by. பார்த்து போ கீதா.
ஆ சரி.
ஒரு வழியாக அவளை கொண்டு வந்து காலேஜில் சேர்த்தாச்சு. அவளும் எக்ஸாம் எழுத போயிட்டா. பெரிய வேலையாக இருந்துச்சுப்பா. எக்ஸாம் எழுதுவாளா எழுத மாட்டாளான்னு. இப்போதான் மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்குது. நல்ல வேலை பிரேக் பிடிக்காத வண்டியில் அவளுக்கு எதுவுமே அடிபடலை. காலு சுளுக்கோடு போயிடுச்சு. நம்மளுக்கு தான் கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. இது என்ன ஏதுங்கிறத டாக்டர்கிட்ட பார்க்கணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சர்வீஸ் கொடுத்துருந்தேன். வண்டி நல்ல கண்டிஷனில் தான் இருந்துச்சு. எப்படி திடீர்னு பிரேக் பிடிக்காம போகும்? எனக்கு என்னமோ இது சரியாக படலை. யாரோ செஞ்ச சதி மாதிரி தான் இருக்கு. ஒன்று பிரேக் ஒயரை யாராவது கட் பண்ணியிருக்கணும். கூடிய சீக்கிரம் என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்கலாம். முதல்ல போய் காஃபி குடிச்சிட்டு வருவோம். அப்பதான் கொஞ்சமாவது மண்டை மூளை வேலை செய்யும். என்ன கடையில் யாரையும் காணா? வாங்க. என்னடா எப்படி இருக்க? ஏதோ பொழப்பு போகுது. உட்காருங்கண்ணே. என்னடா நம்ம காலேஜ் பக்கத்தில் இருக்க கடை அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். இப்போ பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட காணா. என்னன்னே பண்ணுறது? செமஸ்டர் லீவுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. பசங்க இந்த சைடு வரதே இல்லை. எப்பயாவது தான் கும்பலாக இருக்குது. மற்றபடி இப்படி தான் வெறிச்சு ஓடி கிடக்கு. நீங்கள் உட்காருங்கண்ணே. ஆ சரி. என்ன வேணும் உங்களுக்கு? காஃபி. காஃபி மட்டும் போதுமா? ஆ போதும், எடுத்துட்டு வா. ஆ சரிங்கண்ணே. இந்த கடையில் இருக்கும்போது தானே கீதா ஒரு வாட்டி மயக்கம் போட்டு விழுந்தா. ஒரு வேளை அதனால எதுவும் க்ரௌடு வராமல் இருக்குமோ? கேட்டு பார்ப்போம். அண்ணே இந்தாங்க காஃபி. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். சொல்லுங்கண்ணே. இங்கே எதுவும் சிசிடிவி கேமராலாம் இருக்கா? ஆ இருக்குண்ணே. ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளாக ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகலையா? ஆமாண்ணே, காசு கட்டலை, அதனால ஒர்க் ஆகல. வியாபாரம் நடந்தால் தானே காசு கட்ட முடியும். அதானே. ஆனால் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகிற மாதிரி இருக்குது. அது நானாக செட்டப் பண்ணி வச்சுருக்கேனே. அப்படியா? பழைய ஃபுட்டேஜ்லாம் பார்க்கலாமா? பழைய ஃபுட்டேஜ்னா எத்தனை மாதத்துக்கு முன்னாடினே? ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடினா கண்டிப்பாக இருக்கும்ண்ணே. அப்படியா? ஆமாண்ணே, ஒரு மாசமாக தான் இல்லாமல் இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் ஸ்டோர் ஆகி தானே இருக்குது. ஏன் கேட்குறீங்க? இல்லை, நாங்கள் ஒரு வாட்டி சாப்பிட வந்தோம்ல, நீங்கள் அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்களே, அதுவானே? ஆமாம் ஆமாம், அதே தான். அந்த ஃபுட்டேஜ் எதுவும் பார்க்க முடியுமா? ஓ பார்க்கணுமோ? நான் வேணா ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு சொல்லட்டுமா? ஆ சரி.
இவன் மேலே தப்பு இருந்தா கண்டிப்பாக பார்க்க முடியாதுன்னு சிசிடிவி கேமராலாம் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருப்பான். ஸோ இவன் மேலே எந்த தப்பும் இல்லை. அப்போ யார் அந்த மாதிரி பண்ணியிருப்பா? அந்த ஃபுட்டேஜ் இருந்தால் கண்டிப்பாக என்ன நடந்துச்சுங்கிறது தெரிஞ்சிடும். அண்ணே. ஆ சொல்லுப்பா. அது இருக்குண்ணே, நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்ட வீடியோ தானே? ஆமாண்ணே. சரிப்பா, இதோ வரேன். ஆ சரிங்கண்ணே. ஆ வா போகலாம். ஆ இந்த சைடு வாங்கண்ணே. ஆ சரி. இந்த தம்பியும் நம்ம காலேஜ் தானே? ஓ பார்த்துருக்கேன். பார்ட் டைமாக நம்ம கடையில் தான் வேலை பார்க்குறாரு தம்பி அர்ஜுன். ஆ சொல்லுங்கள் சார். அண்ணே ஒரு டேட்டு சொல்லுவார், அதுக்கான ஃபுட்டேஜை மட்டும் அவருக்கு போட்டு விட்றியா? ஆ சரிங்க சார். அண்ணே என்ன தேதிங்கிறத தம்பிக்கிட்ட சொல்லுங்கள், அவன் காட்டுவான். எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது. ஆ சரிடா, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்கண்ணே. டேட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்துடலாம். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதின்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு நான் என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட வந்திருப்போம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அது எதனாலங்கிறது தெரியல. அதை என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஓகேண்ணே, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடினா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அப்படி தானே? ஆமாப்பா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு. சரிங்கண்ணே, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஆ சரிப்பா. அண்ணே இந்த ஃபுட்டேஜான்னு பாருங்க. அண்ணே இந்த பொண்ணு எதையோ கலக்குறாங்களே. ஆமாம், அப்படி என்னத்தை கலந்தாங்க? இதை பார்க்கலாம் தான் வந்தீங்களோ? ஆமாம் தம்பி, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? என்னதுண்ணே? இந்த ஃபுட்டேஜை மட்டும் நான் வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு அனுப்பி விட்றீங்களா? ஆ சரிண்ணே, அனுப்பி விடுங்க. சரிப்பா. ஆக மொத்தத்தில் பூர்ணி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கா. கீதா மேலே அவளுக்கு என்ன அவ்வளோ காண்டு? ச்சே, இதில் நல்ல விளாட்டம் நல்லா வேற விசாரிச்சிருக்கா. பூர்ணி இப்படி செய்வான்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. இருக்கட்டும் இருக்கட்டும், உண்மை நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி இருக்கட்டும். என்ன பூர்ணி என்னென்னலாம் பண்ணுறாங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். பாவம் கீதா, இதனால எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டா. ச்சே, பூர்ணியை நினைக்கும் போது இவரே எரிச்சலா வருது. என்ன தைரியத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? இதெல்லாம் அம்மா வேற பூர்ணியை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. இப்படிப்பட்டவ எப்படி எனக்கு ஒய்ஃப் ஆக முடியும்? எதனால இவ இவ்வளோ தூரம் பண்றான்னு எனக்கு சத்தியமா புரியல. முதல்ல அது என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்கணும்.